Hello friends, welcome to Kalyani's ulagam. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போதுங்க. நம்ம வெள்ளி கொலுசுலாம் இருக்குது இல்லைங்களா, கொஞ்ச நாள் பயன்படுத்தின பிறகு கருப்பாக மாறிடும். அந்த வெள்ளி கொலுசை புதுசு போல் எப்படி மாற்றலாம்? வீட்டில் இருக்கிற இந்த ரெண்டு பொருளே போதும். இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம பழைய கொலுசை புது கொலுசாக மாற்றலாம். எப்படி மாற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க, பழைய கொலுசை வீட்டிலையே புதுசு மாதிரி ஜொலிக்க வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் இருக்கும், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் பழைய கொலுசு ஒன்று எடுத்திருக்கேன், பார்த்துருப்பீங்க எந்த கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அதை நம்ம ஜொலிக்க வைக்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல ஆர்ஓ வாட்டர் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக ஆர்ஓ வாட்டர் தாங்க எடுக்கணும். ஆர்ஓ வாட்டர் இல்லாதவங்க can water use பண்ணிக்கிங்க. இப்போ அந்த பாத்திரத்தை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரே ஒரு பேர் ஆஃப் கொலுசு தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த தண்ணியை நல்லா சூடாகணும். சூடாயிடுச்சு, உங்களுக்கு தெரியும், பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்குது பாருங்கள். தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ இதில் நான் கொலுசை போட்டுக்கிறேன். கொலுசோடு சேர்ந்து தண்ணியும் மறுபடியும் நல்லா ஹீட்டாகி கொதிக்க ஆரம்பிக்கணும். அந்த ஸ்டேஜ் வரப்போ முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோங்க. இந்த பொருள் தான் இந்த கொலுசை பளபளன்னு மாற்ற போகுது. வேறு எதுவும் கிடையாதுங்க, சோடா உப்பு தான். பேக்கரியிலலாம் யூஸ் பண்ணுவாங்க பாருங்கள், அதே சோடா உப்பு தான். இப்போ பாருங்கள், கொலுசு நல்லா கொதிக்குது. ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் சோடா உப்பு சேர்க்குறேன். சோடா உப்பு சேர்த்த உடனே நல்லா பொங்கும், பயந்துராதீங்க. டக்குன்னு ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கிங்க. கம்மி பண்ணிவிட்டு பொங்குறது அடங்கினோடனே மறுபடியும் நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சு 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 அப்படியே நுரைச்சி வரும். அந்த நுரையோடவே சேர்த்து பார்த்தீங்கன்னா அழுக்கு மேலே அப்படியே மிதங்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, வீடியோவில் எப்படி பொங்குது பாருங்கள். நல்லா பொங்கும். நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்குங்க. ஃப்ளேம் கண்டிப்பாக ஜாஸ்தியாக ஃபுல் ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். நல்லா பொங்க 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 மேலே வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு அப்படியே மிதக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரப்போ கம்மி பண்ணிவிடுங்க. நான் இப்போ கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ நான் கொலுசு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
அப்படியே நமக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற கொலுசுக்கும் நல்லாவே வித்தியாசம் தெரியுது பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், நல்ல ஒரு வெளுப்பான கலரோடு இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருப்போம். ஸ்டவ்லேயே அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வச்சுருந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். மேலே அழுக்கு தெரியுது பாருங்கள். தண்ணியினுடைய கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுடுறேன். விட்டுட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். கீழே இறக்கி வச்சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். நல்ல வித்தியாசம் தெரியும். அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வாட்ரு முதல்ல எவ்வளோ க்ளீனாக இருந்தது, இப்போ பாருங்களேன் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது. காரணம் அந்த கொலுசில் இருந்த அழுக்குலாம் அந்த தண்ணியில் கலந்துருக்கு கொதிக்கிறப்ப, அதனால தான். இப்போ இந்த தண்ணியை கீழே வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறேங்க. வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஹேர் ஷாம்பு, அந்த ஷாம்பு தான். நாங்கள் கிளினிக் ப்ளஸ் யூஸ் பண்ணுவோம். கிளினிக் ப்ளஸ் எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் எந்த ஷாம்பு இருக்கோ அந்த ஷாம்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ கிளினிக் ப்ளஸ் ஷாம்பை அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மறுபடியும் ஆர்ஓ வாட்ரு அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வர மாதிரி கை வச்சு அடித்து அடித்து நுரைக்க வைக்கிறேன். இந்த மாதிரி எவ்வளோ நுரை வந்திருக்கு பாருங்கள். நுரை வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு மறுபடியும் எடுத்து கையினாலேயே, ப்ரெஷ்ஷு கூட வைக்க தேவையில்லை. நான் ப்ரெஷ் கூட நான் யூஸ் பண்ணவே இல்லை. வெறும் கையிலேயே நல்லா போட்டு தேய் தேய் தேயின்னு தேய்ச்சாச்சு. பாருங்கள் அந்த தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குது. அந்த நுரையில் தெரியும் உங்களுக்கு, வீடியோவில் தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த நுரையே பார்த்திங்கன்னா அழுக்கான நுரையாக தான் இருக்குமே. இதே மாதிரியே ஒரு ரெண்டு மூணு டைமு ஆர்ஓ வாட்டரையோ அப்படி இல்லைன்னா கேன் வாட்டரையோ யூஸ் பண்ணி அலசிடுங்க. நல்லா ரெண்டு மூணு டைமுக்கு நுரை வந்து பார்த்திங்கன்னா வர்றது ஸ்டாப் ஆகணும். அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஊற்றி மாற்றி மாற்றி நல்லா கையினாலேயே, ப்ரெஷ்ஷு வச்சு தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. கையினாலேயே அலசி எடுத்துருங்க. நல்லாவே வித்தியாசம் தெரியுது பாருங்கள், கொலுசு எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரியே ஒரு ரெண்டு மூணு டைமுக்கு தண்ணி விட்டு அலசி எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொலுசு நல்லா பளபளன்னு ஆகிருக்கும். ரொம்ப புதுசு மாதிரி இருக்கும் நான் சொல்ல வரலை, ஆனால் நல்லாவே வித்தியாசம் தெரியும். முன்னாடி இருந்த கொலுசுக்கும் இப்போ இருக்கிற கொலுசுக்கும் நல்லாவே வித்தியாசம் தெரியும். நல்ல பளபளன்னு ஆகியிருக்குங்க. கண்டிப்பாக காலில் போட்டால் கேட்பாங்க, என்ன கொலுசு புதுசா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஒரு நாலஞ்சு டைம் ஆர்ஓ வாட்டர் விட்டு அலசிட்டேன். அதுக்கப்புறமேட்டு ஒரு துணியில் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சிருங்க. அந்த ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சிட்டு நல்லா ஃபேன் காற்றுல உலர விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், கொலுசு எவ்வளோ பல பல பலன்னு இருக்கும். முன்னாடி இருந்த கொலுசுக்கும் இப்போ அதே கொலுசு தான் இருக்குது, ஆனால் எவ்வளோ பல பலன்னு இருக்குது பாருங்கள். புதுசு மாதிரி ஆயிடுச்சு, அப்படி தானே? ஆமாங்க, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்களேன். எவ்வளோ பழைய கொலுசாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதே ப்ராசஸ் பண்ணுறப்ப புதுசு மாதிரி இருக்கும். இப்போ நான் கிளம்புறேன். பாய்.